அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு அருமையான டேஸ்ட்டோட லஞ்சுக்கான ரெசிபி தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா ஊர்லேயுமே பார்த்திங்கன்னா மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் நம்ம ஊர்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு 3 டேஸாகவே நல்ல மழை. கிளைமேட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதத்தில் இப்படியெல்லாம் மழை பெஞ்சிருக்கிறத நினச்சாவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இறைவனுக்கு தான் நன்றி சொல்லி துவா செய்யணும். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, ஒரு கைப்பிடி அளவு பார்த்திங்கன்னா மல்லி இலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா லிக்விடு மாதிரி நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எடுக்கிற ரைஸ்க்கு எந்த அளவுக்கு பால், தேங்காய் பால் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம பாலும் ரெடி பண்ணிக்கலாம். நல்லா கெட்டியான பாலாக 2 கப் அளவுக்கு பால் எடுத்து 2 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். 2 கப் அளவுக்கு பார்த்திங்கன்னா ரைஸ் எடுத்துருக்கிறதுனால குக்கரில் பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காவும் சேர்த்து ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்து வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கணும். மீடியம் சைஸில் பார்த்திங்கன்னா 2 தக்காளி எடுத்திருந்தேன். தக்காளியும் சேர்த்து தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம லிக்விடு மாதிரி அரைச்சி வச்சுருக்க அந்த புதினா, மல்லி அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாலையும் சேர்த்து தேவைக்கேற்ற உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து நார்மலாக ஆக்கிற நம்ம ரைஸ் தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். பிரியாணி ரைஸ்லாம் நான் சேர்க்கலை. நல்லா ரைஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியே இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுட்டு இந்த ரைஸ் பார்த்திங்கன்னா நம்ம சேர்க்குறதுக்கு முன்னாடி இந்த பால் வந்து கொதிச்சிடக்கூடாது. லைட்டாக பார்த்திங்கன்னா அந்த பபுள்ஸ் மாதிரி வரும்போது தான் நம்ம வந்து ரைஸை சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு நான் மூடி போட்டு தான் அன்றைக்கி நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம 20 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணும்போது நல்லா வாசனையோட இந்த ரைஸ் பார்த்திங்கன்னா நல்லா உதிரியாக அருமையான டேஸ்ட்டோடவே நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த ரைஸ்க்கு வந்து நம்ம ஊற்றி சாப்பிட்றதுக்கு நான் இன்றைக்கி குழம்பெல்லாம் ரெடி பண்ணிக்கல, இந்த மாதிரி தான் ரெடி பண்ணிக்கிட்டேன். பிள்ளைங்க இந்த மாதிரிலாம் கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா தால்ச்சா, குருமாலாம் வச்சு சாப்பிடுங்க, சூப்பராகவே இருக்கும். சிக்கன் வறுத்துக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், தேவைக்கேற்ற உப்பும் சேர்த்து வீட்டிலையே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் மந்தி மசாலா சேர்த்துக்கிட்டேன். மந்தி மசாலா சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்கிறதுக்காக நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. நான் ஃபுட் கலர்லாம் சேர்த்தலை. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஜூஸாக வந்து புழிஞ்சு எடுத்திருக்கேன் லெமனை, அதையும் சேர்த்துட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயிலில் வந்து நம்ம இந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணியெல்லாம் சேர்த்துடக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் சேர்த்து சிக்கன் ஃபுல்லாக இந்த மசாலாவை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1 மணி நேரத்துக்கு நம்ம மேக்னெட் பண்ணி வச்சிடணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்த மசாலாலாம் சிக்கனோட சேர்ந்துருக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து எடுத்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டோட காரசாரமாக நல்லாவே இருக்கும். நல்லா சேர்த்துருக்க நம்ம அந்த காரமான மசாலா, உப்பு, புளிப்பெல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஃபுல்லாக நம்ம தடவிட்டு மூடி போட்டு ஒரு 1 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம கடாயில் ஆயிலும் சேர்த்து ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் சேர்த்து நல்லா பொறுமையாக வேக வச்சு எடுத்தோம்னா வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே உள்ள சிக்கன் நல்லா வெந்தும் டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கிளைமேட்டுக்கெலாம் இந்த மாதிரி ரைஸ் ரெடி பண்ணி இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பிள்ளைங்கள்லாம் கேட்டுட்டா நம்ம மாட்டேன்னு சொல்ல முடியாதுல்ல. பிள்ளைங்களுக்கெல்லாம் என்ன பிடிக்குதோ அந்த மாதிரி தான் நம்ம செஞ்சு கொடுக்க முடியும். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா லாங் வீடியோ வரும், ஷார்ட் வீடியோ வரும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you for வாட்சிங்.